இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை கடவுளின் மகன் என்று சொல்லிக் கொண்டதை ஏற்றுக்கொள்ள இயலாத பலரும் பலவிதமான விமர்சனங்களை இயேசுவின் மீது முன்வைத்து கல்லெறிந்து அவரை கொல்லுவதற்கு முயற்சிக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து தான் கடவுளுக்குரிய காரியங்களை எப்போதும் முன்னெடுத்துச் சொல்லுகிறேன், கடவுளுக்குரிய காரியங்களை செய்யக்கூடியவர்களாகத்தான் நாம் அத்துணை பேரும் இருக்க வேண்டும். கடவுள் விரும்புகிற காரியங்களை செய்கிற அத்துணை நபர்களுமே அவரின் மகன் என்ற உரிமையை பெறுகிறோம் என்பதை மிகவும் ஆழமாக ஆணித்தரமாக எடுத்துரைப்பதை நாம் வாசிக்க கேட்கிறோம். இந்த இறைவார்த்தை பகுதியை இதயத்தில் இருத்தி சிந்தித்தவர்களாய் நம் செயல்களை நெறிப்படுத்தி கொண்டு இறைவன் விரும்புகிற மக்களாக வாழ இன்றைய நாளில் இதயத்தில் உறுதி ஏற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.